எமன் ஒரு மனிதனுக்கு கூறிய அறிவுரை பற்றி உங்களுக்கு தெரியுமா ஒரு முறை இறக்கும் தருவாயில் உள்ள ஒரு மனிதரின் முன்பு யமன் அவரின் உயிரை எடுக்க தோன்றுகிறார் அப்போது அந்த மனிதர் யமனிடம் அவருடைய வாழ்க்கையின் சந்தேகங்களை பற்றி கேட்கிறார் யமனே என்னை ஏன் உலோகத்தில் படைத்தார்கள் என் வாழ்நாள் முழுவதும் நான் ஏன் இவ்வளவு துயரங்களை சந்தித்தேன் செல்வந்தராக இல்லாமல் என்னை ஏன் ஏழையாக படைத்தீர்கள் நான் விரும்பியவர்கள் என்னை விட்டு ஏன் பிரிந்து சென்றார்கள் நான் என்ன தவறு செய்தேன் என யமனிடம் அந்த மனிதர் கேட்டார் அதற்கு யமன் நன்றாக கேள் நீ வாழும் வாழ்க்கை ஒரு மாயை நாடகத்தை நாடகம் என்று பார்த்தால் வலிக்காது என்று தெரியாமல் உண்மை என்று நம்பினால் நிச்சயம் வலிக்கும் மானிடராய் பிறந்த ஒவ்வொருவருமே நாடகத்தில் நடித்துக் கொண்டுள்ளீர்கள் மனித வாழ்க்கை வெறும் நாடகம் என்று ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டால் தெளிந்த மனம் தெளிந்தபடியே இருக்கும் மானிடா இந்த பூமியில் நீ வெறும் வழிபோக்கன் மட்டுமே உனக்கு யாரும் சொந்தமில்லை எந்த செல்வமும் உனக்கு நிரந்தரம் இல்லை உன் கண்முன் தோன்றும் அனைத்தும் மாயை மட்டுமே அவ்வளவுதான் மானிடா வாழ்க்கை மானிடராய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் பூமியில் குறைந்த நேரம் மட்டுமே உள்ளது முடிந்தவரை அனைவரிடமும் அன்பாகவும் மகிழ்ச்சியுடனும் இருங்கள் என எமன் அந்த மனிதரிடம் கூறுகிறார் அந்த மனிதரோ இறக்கும் தருவாயில் வாழ்க்கையின் ரகசியத்தை புரிந்து